அவங்களாம் வரட்டுமாண்ணா? இல்லை,
பேசுங்க.
சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து நான் நேருஜி பேசுகிறேங்க, நாம் தமிழர் பார்ட்டி. நேற்றைய தினம் இங்கே வந்து ஒரு மாணவியை கிட்டத்தட்ட 3 பேர் சேர்ந்து கொடூரமாக பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க. அந்த சம்பவத்தை காலையில் தான் இங்கே நாங்கள் கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்ட உடனே இங்கே வந்து பார்க்கும்போது அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு மிக அருகிலேயே அரசால் இந்த மதுபான கடை முதல்ல இயங்கிட்டு வந்தது டாஸ்மார்க்னு. அதை வந்து அரசு தடை செஞ்சு அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே இல்லீகலாக இவங்க வந்து மதுபானத்தை விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க. சரவணன் அப்படிங்கிறவர் விட்டுட்டு வந்தார். நாங்கள் அதை பார்த்து பிடிச்சிருக்கோம். இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியே இங்கே தேனியை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட வந்து வழிப்பறியில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னதுக்காக கழுத்தை அறுத்து இதே இடத்துல 2020 அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக இங்கே வந்து வழிப்பறியும் பாலியல் வன்புணர்வும் நடந்து கொண்டே வருது. இதை தட்டி கேட்கறதுக்கு, அதாவது இது விமான நிலையத்துக்கு மிக அருகில் உள்ள ஒரு இடம். கவர்னர் வந்தாலும், பிரசிடென்ட் வந்தாலும், பிரைம் மினிஸ்டர் வந்தாலும், சிஎம் வந்தாலும் இதே விமான நிலையத்தை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ இருக்கிற பாதுகாப்பு ஏன் பொதுமக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது? இந்த இடம் இவ்வளோ மோசமாக கோவையில் இருக்கிறது கோவைக்கே ஒரு அசிங்கம் தான். இதை நம்ம வந்து மாற்றணும். இந்த இடத்துல நீங்களே பார்த்தா தெரியும், உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக பாட்டில்ஸாக இருக்குது. அவங்களுக்கு கொடுக்குற சைட் டிஷ்ஷஸ் நிறைய வச்சுருக்காங்க. இல்லீகலாக விற்கிற மாதிரியே தெரியல. அங்கே எல்லா பக்கமும் பாட்டில்ஸ் செதறி கிடக்குது. இப்போ நாங்கள் காவல் நிலையத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். காவலர்கள் வந்துட்டு இருக்காங்க. முதல் கட்டமாக இந்த மாதிரி இல்லீகலாக எங்கெல்லாம் மதுபானத்தை விற்கிறாங்களோ அதை அத்தனையும் தடை செய்யணும். அதுக்கான பணியை நாம் தமிழர் கட்சி முழு மூச்சில் எடுக்கும். நன்றி, வணக்கம்.
இப்போ இங்கே என்னென்ன இருந்தது நீங்கள் வந்து பார்த்தப்ப சம்பவத்தை?
மது பாட்டில்ஸ் இருந்ததுங்க, பீர் பாட்டில் நிறையா இருந்தது. அது இல்லாமல் இன்னும் 2-3 இதோ அங்கே கூட நாங்கள் சாம்பிளுக்கு வச்சுருக்கோம். அந்த மாதிரி பாட்டில்ஸ் நிறையா இருந்தது. அது போக தண்ணி பாட்டில்ஸ் இருந்ததுங்க. ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க, நம்ம தர்பூசணி அந்த மாதிரியான பழங்கள் வச்சுருந்தாங்க. வெங்காயம் நிறையா கட் பண்ணாமல் புதுசாக இருக்கிற வெங்காயம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெங்காயங்கள் வந்து வச்சுருந்தாங்க. அதே போல் நேற்று வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 3 பேருமே தண்ணி அடிச்சிருந்தாங்க, லிக்கரில் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இங்கே வந்து கூட அவங்க வந்து கன்சியூம் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா இங்கேருந்து ரொம்ப இன்சிடென்ட் நடந்த இடம் வந்து ரொம்ப பக்கம், ஒரு 200-300 ஃபீட் தான் இருக்கும் நடந்த இடம்.